திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஒன்பது, திருப்பொற்சுண்ணம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருகெடுப்பாரையனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமர நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மிற்பின் வல்லது எடுக்க ஒட்டோம். செறி உடை மும்மதில் எய்தவில்லி திரு ஏகம்பன் செம்பொற்கோவில் பாடி முறுவல் செவ்வாயினீர் முக்கணப்பட்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. சிவலிங்க பூசை செய்ய பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவ அம்சமான அருகம்புல் வில்வம் போன்றவைகளால் அர்ச்சனை செய்து சிவபெருமானை வாழ்த்துவார்கள். அமரர் தலைவனான இந்திரனும் மற்றுமுள்ள தேவ கணங்களும் அவர்கள் பின்னே நின்று ஐந்தெழுத்தை முணுமுணுத்தவாறே வணங்கி நிற்பார்கள். இவர்கள் யாவரும் நாம் திருமஞ்சனம் செய்த பின்பேதான் அச்சிவப்பூசை செய்ய முடியுமே அன்றி நமக்கு முன்னால் அப்பணியை எவரும் செய்யவிட மாட்டோம். செருக்குடைய முப்புறங்களையும் மேருமலையை வில்லாக்கி அம்பை எய்து அழித்த திரு ஏகம்பன் செம் பொன்னாலான கோயிலை பாடி போற்றிடுங்கள். புன்முறுவல் பூத்த தன் செவ்வாயால் முப்புறங்கள் அழித்தது போல் நம் ஆணவம் கன்மம் மாயையாகிய மும்மலங்களையும் ஒழிக்கும் முக்கண் ஈசனாகிய நம் அப்பனுக்கு திருமஞ்சன நீராடுதற்கு திருப்பொற்சுண்ணம் இடிப்போம் நாமே. உலக்கை பல ஒச்சுவார் பெரியர் உலகமெல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. நலக்க அடியுமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. ஈசனுக்கு அபிஷேகம் செய்ய பொற்சுண்ணம் இடித்தல் என்னும் சிவ சேவையில் கலந்து கொள்ள பல பெரியோர்களும் வந்து உலக்கையை தூக்கி உயர்த்துவார்கள். அவர்கள் எல்லோரும் இடிப்பதற்கு உலகம் போல உரல் இருந்தாலும் போதாது. சிவத்தொண்டு நடைபெறும் இடங்களுக்கு சிவன் வருவான் என்று உணர்ந்து அதில் கலப்பதற்கு சிவனடியார்களும் திரண்டு வந்ததால் அதை காண உலகத்தில் இடமும் போதாது என்னும்படி வந்து நின்றார்கள். நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று நம்முடன் கலந்து நின்ற அடியேனை ஆண்டு கொண்ட ஈசன் தன் புத்தம் புதிய மென்மையான மலர் போன்ற திருவடியை நம் உடம்பில் பொருத்தி நின்றுள்ளான். அதனையே பற்றி கொண்டு மலையரசன் மருமகனாகிய அவன் புகழையே பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடிப்போம் நாமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.